தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். அருள் தந்தம்மை என்றும் அரவணைத்து காக்கிற தெய்வமே இறைவா, இன்றைய இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஏப்ரல் மாதத்தினுடைய இரண்டாவது நாளிலே தவக்காலத்தின் நான்காவது புதன்கிழமை உம்முடைய அருள் பிரசன்னத்தை நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். தந்தை இறைவா, உம்முடைய மகனும் உம் ஆண்டவருமாகிய இயேசு உம்மோடு இணைந்திருப்பதன் வழியாகவே அவர் கல்வாரி மலை மறையிலும் தன்னை முழுமையாக உம்முடைய திருவுளத்துக்கு அர்ப்பணிக்க முடிந்தது. உம்மோடு அவர் இணைந்திருந்ததனாலேயே அவர் தன்னுடைய வாழ்வை உமக்கேற்ற வகையிலே வடிவமைக்க முடிந்தது. உம்மோடு இணைந்திருந்ததனாலேயே மானிடராகிய எம் அனைவரோடும் தன்னுடைய வாழ்வை கலக்கக்கூடியதாக அமைந்திருந்தது. தன்னை கரைக்கக்கூடியதாகவும் அது நிகழ்ந்திருந்தது. ஆண்டவரே, உம்மோடு இணைந்திருக்கிற அந்த அருளை எமக்கு தாரும் இன்றைய நாளிலே. எஸ் ஆண்டவரே, நீர் உம்மோடு கூடவே இருக்கிறீர். உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதன் வழியாக நாங்கள் தந்தையோடு இணைந்திருக்கிறோம் என்கிற அந்த நம்பிக்கையை நமக்கு தருகிறீர். நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கிற அதே வேளையிலே எங்களுடைய உறவுகளோடும் இணைந்திருக்க அருள் தாரும். கணவன் மனைவியோடும், மனைவி கணவனோடும், பெற்றோர் பிள்ளைகளோடும், பிள்ளைகள் பெற்றோரோடும், உமது குடும்பங்கள் அயல் குடும்பங்களோடும் இணைந்திருக்க அருள் தாரும். தங்களுடைய வாக்குறுதிகளை அர்ப்பணித்து உம்முடைய பணிக்காக தம்மை முழுமையாக கொடுத்திருக்கிற ஒவ்வொரு குருவும் துறவியும் தம் சார்ந்த அமைப்புகளோடு இணைந்திருக்க வரம் கொடுத்தருளும். ஆண்டவரே, பிரிவிலை கடந்து நாங்கள் வாழ அருள் தாரும். உம்முடைய அன்பின் பிள்ளைகளாக, மகன் மகளாக உம்மோடு இணைந்து பிறரோடும் இணைய அருள் தாரும் ஆண்டவரே. ஆமென்.